அருணாச்சல சிவமே, அருணாச்சல சிவமே, கருணை மலையே கார்த்திகை ஒளியே அருணாச்சல சிவமே, அருணாச்சல சிவமே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அன்பின் வடிவே அருட்பெருஞ்சோதி அடியார் உள் மன ஒளி தரும் ஜோதி. அறிவின் தெளிவாய் ஆகிய ஜோதி ஆனந்த பேரொளி அருட்பெருஞ்சோதி. ஆதியும் அந்தமும் இல்லா ஜோதி அண்ணாமலைவாழ் அருள்தரும் ஜோதி. ஆதியும் அந்தமும் இல்லா ஜோதி அண்ணாமலைவாழ் அருள்தரும் ஜோதி. இன்பம் துன்பம் இல்லா ஜோதி ஏழ்மையிலும் நகை தரும் ஜோதி. எம்முடைய இருளை அகற்றிய ஜோதி எல்லோர் நெஞ்சிலும் நிறைகின்ற ஜோதி. தில்லை அம்பல ஆடிய ஜோதி திருநெல்வேலியில் வீற்றுள்ள ஜோதி.
மகேஷ் அக்கா அங்கே எதுவும் வைக்காத,
திருமலை வாசன் ஆகிய ஜோதி திருச்செந்தூர் திரு முருகனின் ஜோதி.
ஃபேன் போட்டு விடுங்க.
தென்திருக்குமரி பகவதி ஜோதி திருக்குற்றால நாதனின் ஜோதி. கண்கண்ட தெய்வம் ஆகிய ஜோதி கயத்தாற்றின் கரை அமர்கின்ற ஜோதி. அண்ணாமலையாருக்கு உண்ணாமுலை அம்மனுக்கு, திருமலை வாசனுக்கு, திருச்செந்தூர் நேசனுக்கு, தெய்வீக சித்தர்களுக்கு, திருவாசகம் தந்தாருக்கு, திருநாயன்மார்களுக்கு, திருத்தொண்டர் அடியார்களுக்கு, அன்னமிடும் அன்பர்களுக்கு, அடியார்கள் பொற்பாதங்களுக்கு, உளமார்ந்த பக்தர்களுக்கு, முன்னமர்ந்திருக்கும் சின்னஞ்சிறு முல்லை பூக்களுக்கு.
அரோகரா. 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 ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுக்கு அரோகரா. இன்னைக்கு நவம்பர் 1 2025, 1/11/2025 இன்றைய தினம் அன்னதானம். அருள்மிகு அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பாக அன்னதானம். இன்னைக்கு அன்னதானம் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பாக தான். இன்னைக்கும் அன்னதானம்னு யாரும் கிடையாது. போன மாசத்துல 9 நாள் அன்னதானம் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அன்னதானம் கொடுத்தோம். இன்னைக்கு மாசத்துல முதல் நாள் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். நமக்கு 100 200 அனுப்புறவங்க, 500 1000 அனுப்புறவங்க, அன்னதானத்துல இல்லாதப்ப சேர்த்துக்கங்க. இதெல்லாம் போட்டு அது இல்லைனாலும் நம்ம சேர்த்து கொடுத்துட்டு இருக்கோம். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அருளால எல்லாரும் எல்லா வளமும் நலமும் பெற்று சந்தோஷமா வாழணும். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். ஓம் நம சிவாய. எங்க கிரிவல பாதையில இருக்கிற சிவனடியார்கள், சாதுக்கள், கிரிவலம் வரும் பக்தர்கள், ஏழைகள், எளியோர்கள் எல்லாருக்கும் இன்னைக்கு அன்னதானம். நம்மளால முடிஞ்சது அண்ணாமலையார் அன்னதானம்னு ஒரு 200 பேருக்காவது டெய்லியும் கொடுத்துட்டு இருக்கோம். அன்னதானமே இல்லைனாலும் நம்ம சாமிக்கு ஒரு 90 பேர் சாப்பிட்றாங்க, பார்சல் ஒரு 50-60 பேர் வாங்குறாங்க. அது இல்லாம பொதுமக்கள் அடுத்த பந்தி ஒரு 90 பேர் சாப்பிட்றாங்க. முழுக்க முடிஞ்ச அளவுக்கு அண்ணாமலையார் அருளால எல்லாரையும் நல்லதே நடக்கும்னு பண்ணிட்டு இருக்கோம். அண்ணாமலையார் உண்ணாமலையார் அருளால எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் எல்லா வளமும் பெற்று சந்தோஷமா வாழணும், பல்லாண்டு காலம் நீடூடி வாழணும்னு வேண்டிக்கிறோம். அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மன். ஓம் நமச்சிவாய நமக. எல்லாரும் சாப்பிடுங்க. ஓம் நமச்சிவாய சிவாய நமக. எல்லாரும் சாப்பிடுங்க ஐயா. நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நம ஓம் நம ஓம் நம.
சாப்பாடு ஒருத்தங்க மட்டும் போட்டு கொடுங்கம்மா. ஒரு ஆள் போட்டு கொடுங்க சாப்பாடு சாமிங்களுக்கு.